Hello friends, welcome back to my channel Sri Homes and Properties. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு லோ பட்ஜெட்டில் ரெடியாக இருக்கிற ஒரு சூப்பரான 1 BHK வீடு. இந்த வீடு 1.25 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரி சைட்டு, அதனால் வடக்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு நீட்டாக பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tirupur district Kangayam road housing unit அப்படின்ற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்கு. இது இந்த வீட்டுக்கு வர ரோடு. ஸோ நல்லா 6 மீட்டர் ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் இந்த வீடு சூப்பராக சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. வீட்டுக்குள்ளே என்ட்ரானா போர்ட்டிகோ தாராளமாக வந்து 2 டூ வீலர் வந்து பார்க் பண்ணிக்கலாம். போர்ட்டிகோக்கு டைல்ஸ் ஒர்க்கும் ரொம்பவே நீட்டாக ஒட்டியிருக்காங்க. போர்ட்டிகோலையே தொட்டி ப்ளஸ் போர் கொடுத்துருக்காங்க. போரோட கெப்பாசிட்டி 400 அடிக்கு போட்டிருக்காங்க. வால் டைல்ஸும் ரொம்பவே நீட்டாக ஒட்டி வாலில் பார்த்தீங்கன்னா போர் மோட்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே டேங்க்குக்கு வந்து நம்ம தண்ணி வந்து ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி. ஸோ லோ பட்ஜெட்டில் வீடு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்பவே நீட்டாக எல்லா ஃபெசிலிட்டியோட இந்த வீடு பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. வீட்டோட தளவாசல் வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஹெவியான உட்டன் டோராக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானா ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. டைல்ஸ் ஒர்க்கும் ரொம்பவே நீட்டாக வந்து உள்ளே ஃபுல்லாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சு சீலிங் லைட்ஸு, கரண்ட் லைனு எல்லாமே எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆகி வீடு வந்து சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. ஹால்லையும் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க, UPVC window. So ரொம்பவே காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் வந்து இந்த வீடு இருக்குது. கிச்சன் பார்த்தீங்கன்னா கிச்சனோட சைஸ் 4க்கு 10 அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. கிச்சன் டாப் கிரானைட்டில் கொடுத்து சிங்க் எசஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பின்னாடி ஒரு அடி இடம் விட்டு கட்டியிருக்கிறதுனால கிச்சன்லேயும் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ பெட்ரூமோட டோரும் நல்லா ஒரு ஹெவியான உட்டன் டோராக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம்லேயும் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 11 அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. நீட்டாக வந்து பட்டி பார்த்து பெயிண்டிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த வெளிச்சமாக இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் வீட்டுக்குள்ளே ஃபுல்லாகவே ஒரு நீட்டான டிசைனில் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. 1.25 சென்ட்டில் போரு, EB line, உங்களுக்கு இடத்தோடு சேர்த்து வீடு எல்லாமே பார்த்தீங்கன்னா 17,50,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடு ஃபைனலாக சேல்ஸுக்கு வந்திருக்கு. இடத்துல நமக்கு போர்ட்டிகோலேயே ஒரு வாஷ் பேஷன் வச்சு கொடுத்துட்டு பாத்ரூம் நமக்கு வெளியே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க வெஸ்டர்ன் மாடலில். ஸ்டேர் கேஸு கீழே இருக்கிற இடத்துல வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் ரொம்பவே நீட்டாக வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. Housing unit பார்த்திங்கன்னா நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்க ஒரு ஏரியா. ரோடு பேஸும் நல்லா 6 மீட்டர் ரோடு பேஸில் இந்த வீடு பார்த்திங்கன்னா லொக்கேட் ஆகிருக்கு. டெவலப் ஆகிட்டு இருக்க ஒரு ஏரியாவில் பார்த்திங்கன்னா இப்படி ஒரு காம்பேக்டான வீடு லோ பட்ஜெட்டில் சேல்ஸுக்கு வந்து ரெடியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மொட்டை மாடியிலும் நீட்டாக சுருக்கி தலை வச்சு கொடுத்துருக்காங்க. டேங்க்கும் வந்து மேலே அவைலபிளாக இருக்குது. சுற்றியும் நிறையா வீடுங்க வந்து இருக்கிற நல்ல ஒரு ரெசிடென்ஷியலான ஏரியாவில் டெவலப் ஆகிட்டுருக்க ஏரியாவில் இந்த வீடு வந்து உங்களுக்கு கிடச்சிரும்.
நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறையா வீடுங்க வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா புக் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீன் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் எனி டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ ஹோம்ஸ் அண்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.